கடந்த 23ஆம் திகதி வங்காள விரிகுடாவில் தோற்றம் பெற்ற காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளது. திருகோணமலையின் இறக்கண்டிக்கு கிழக்காக 30 கிலோமீட்டர் தூரத்தை தற்போது மையம் கொண்டுள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மாலை 4 மணியளவில் புயலாக மாற்றம் பெறும். வழமையாக வடகிழ் பருவக்காற்று காலங்களில் வங்காள விரிகுடாவில் தோன்றும் தாளமுக்கம் மற்றும் புயல்களின் நகர்வு பாதையை ஓரளவு தெளிவாக கணிக்க முடியும். ஆனால் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நகர்வு பாதையை தெளிவாக கணிக்க முடியவில்லை. அத்தோடு இதன் கரையை கடக்கும் இடமும் இன்னும் தெளிவாகவில்லை. தற்போதைய நிலையின்படி இந்த புயல் வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து எதிர்வரும் 30ஆம் தேதி அளவில் சென்னைக்கும் கடலூருக்கும் இடையில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் புயல் நகரும் பாதையும் கரையை கடக்கும் இடமும் மாற்றமடையலாம் என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலைக்கும் வடக்கு மாகாணத்தினுடைய அனைத்து மாவட்டங்களுக்கும் தற்போது கிடைத்து வருகின்ற மழை நாளை வரை தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. எனினும் முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கு சற்று வேகமான காற்றுடன் மிக கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மட்டக்களப்பு மற்றும் அம்பாறையை பொறுத்தவரை இன்று முதல் மழை படிப்படியாக குறைவடையும். எனினும் இந்த பகுதிகளில் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை இடையிடையே மழை கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உள்ளது.